இங்கே பிடரிக்கால வர்மம், அங்கே ஒரு வர்ம புள்ளி இருக்குது.
ம்.
அந்த புள்ளியை நீங்கள் ஓப்பன் பண்ணி எனர்ஜி பாஸ் பண்ணீங்கன்னா இந்த வலி போக வாய்ப்பு இருக்குது. அல்லது இடுப்புக்கிட்ட ஒரு பாயிண்ட் இருக்குது, அதுக்கு பேர் நங்கனா பூட்டு அப்படின்னு பேர். அந்த நங்கனா பூட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணி தடையை நீக்கி எனர்ஜியை பாஸ் பண்ணீங்கன்னா அந்த வலி போக வாய்ப்பு இருக்குது.
ஓ.
அல்லது கால் கட்டவரில் புலிமுத்து வர்மம்னு ஒரு பாயிண்ட் இருக்குது, அங்கே நீங்கள் வந்துட்டு தடையை நீக்கி எனர்ஜியை பாஸ் பண்ணீங்கன்னா தலைவலி போயிடும். அப்பயே போயிடும், வருஷ கணக்காக வலிக்கும். ஆனால் 2 செகண்டில் வலி போயிடும். சரிதானே? இப்போ வந்தவர் என்ன சொல்கிறாரு, நல்லா கவனிச்சிங்க. இது வாதத்தின் கோளாறால் விளைந்த தலைவலியாக இருந்தால் தீர்வு இங்கே இருக்குது. எங்கே இருக்குது? பிடரிக்கால வர்மத்தில். இதுவே பித்த சீர்கேடாக இருந்தால் நங்கனா பூட்டில் இருக்குது, இடுப்பில். இதுவே ஸ்லேத்தும சீர்கேட்டால் கபத்தின் கோளாறாக இருந்த வழியாக இருந்தால் கால் கட்டவரலில் இருக்குது. ரைட். வந்தவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு தலைவலிங்கிறாரு. அதுதான் நோய் நாடி.
ஓ.
இப்போ நாடி நாடி இருக்கிறது 72,000 தசநாடிகள், சில்லறை நாடிகள். அவற்றுக்கு உயிரோட்டம் வழங்குகிற மெரிடியன் வே தசநாடிகள் 10 தசநாடிகள். அந்த 10 தசநாடிகளையும் கண்ட்ரோல் பண்ணுறது வாத பித்த கபங்கிற திரிதோஷ நாடிகள்.